ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்து nandu gravy எப்படி ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயுமே நான் nandu வாங்குறப்ப இந்த மாதிரி ஸ்டைலில் தான் செய்வேன். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வந்து பூண்டு மிளகு மட்டும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து ஜீரகம் சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் வந்து லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் எப்பயும் போல் நம்ம நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்து அதில் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம கழுவி வச்ச நண்டை போட்டுட்டு இப்போ நான் கிளறி விட்டுட்ருக்கேன்ல இந்த ஸ்டேஜ் தான், அது மாதிரி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு, நான் இன்றைக்கி வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றியிருந்தேன். நல்லா வெந்து அதுக்கப்புறம் கிரேவியாக கெட்டியாகி வரும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சாப்பாடில் போட்டுட்டு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம மிளகு வந்து நிறையா கொஞ்சம் சேர்க்குறதுனால மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப வந்து நம்ம சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். nandu பார்த்து புதுசாக செய்கிறவங்களுக்கு என்ன மசாலா எப்படி சேர்த்து செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும்ல, இந்த மாதிரி ஈஸியாகவே நம்ம வீட்டில் இருக்க மிளகாத்தூள் மட்டும் போதும். மித்தபடி நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்க பொருட்களை வச்சே வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா ஹோட்டல் ஸ்டைல்லையே பார்க்குறதுக்கு நல்லா ரிச்சாக கிரேவியாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதித்து கெட்டியாகிற வரைக்கும் விட்டுறலாம். நான் அன்றைக்கி வந்து 1.5 கிலோ nandu வாங்கியிருந்தோம். அது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிலோ அதை விட கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து மிளகு, பூண்டு 4 பெரிய பற்கள் பெருசாக பூண்டு 4 பூண்டு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் மூடி அரை மூடி அரைச்சிட்டு கடைசியாக வந்து சேர்த்துக்கணும். நல்லா கத கதன்னு கொதித்து வர்றப்ப வந்து நல்லா திக்னஸ் ஆகி வரும். அப்போ வந்து மல்லித்தழை தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.